அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு குப்பை அசுரன். கதையாசிரியர் கா. சுபகுணம். கதை பதிவு நவம்பர் 25, 2024. நாடு முழுவதும் ஒரே பேச்சு, பெரும் பரபரப்பு. கடற்கரை பகுதியில் திடீர் திடீரென வினோதமான உயிரினங்கள் வருகின்றன, மக்களை மிரட்டுகின்றன. இவை எங்கிருந்து வருகிறதென பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்திருந்தார்கள். எனினும் அவற்றில் இருக்கும் ஒற்றுமை இதுதான், குப்பை அசுரன். கடலுக்குள் சேர்ந்த குப்பைகளில் பல கிருமிகள் உருவாகி சில குழுக்களாக ஒன்று சேர்ந்து குப்பைகளுக்கு உயிர் கொடுத்துள்ளன. கடலில் சேர்ந்த எண்ணெய் கழிவுகளும் நச்சுவாய்களும் இணைந்ததில் குப்பைகளிலிருந்து குப்பையோடு உண்டு வாழும் சிற்றுயிர்கள் முளைத்துள்ளன. மீன்கள், ஆமைகள் என முன்னர் வாழ்ந்த அனைத்து உயிரினங்களும் ஏற்ற சூழலில் இறங்க ஆரம்பித்துள்ளன. அதனால் வித்தியாசமான ஜந்துக்களின் பரிணாம வளர்ச்சி வேகமாகி இருக்கிறது. வளர்ச்சியடைந்த குப்பை வெள்ளங்கள் அடிக்கடி கரைக்கு வருகின்றன. அவற்றின் வருகையும் தாக்குதலும் அதிகமாகி வருகிறது. மனிதர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த புது உயிரினங்களை எப்படி அழிப்பது? இப்படி வளர்ந்து கொண்டே போனால் கடல் உயிரினங்கள் போல மனித இனமும் அழிந்து விடுமே என அஞ்சினர். ஒரு பறவை பற்றி விவரங்களை கணினியில் தேடிக் கொண்டிருந்தாள் கவிநிலா. அந்த செய்தியை பார்த்தால் அந்த புது ஜந்துக்கள் எங்க வாழ்ந்தாலும் உணவு குப்பைகளை சார்ந்தே இருப்பதை கவனித்தாள். தோட்டத்தில் அமர்ந்து இது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஆல்பட்ராஸ் என்ற வண்ணத்து பூச்சி அவளிடம் வந்தது. கவி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க என கேட்டது. கடல் முழுக்கா புதுசா பரவிக்கிட்டு இருக்கல புது ஜந்துகள் பற்றி தான். எப்படி இதெல்லாம் வந்திருக்கும்? இவை குப்பைகளை தான் சாப்பிடுது, வேற எதுவுமே சாப்பிட்றதில்லை என்றாள் கவி நிலா. கவி, இது புரியலையா உனக்கு? நான் எப்படி உங்கிட்ட வந்தேன்? உன்னோட வீட்டை அழிச்சு கட்டடம் கட்டிட்டாங்க, அதனால் இடம் தேடி வந்தேன். என் வீட்டை அழிச்சதால் என்ன பிரச்சனை வந்துருச்சு? உனக்கு தேவையான உணவு கிடைக்கல, நீ வாழ தகுந்த சூழல் அங்கில்லை என்றாள். அதேதான், இன்னொரு உயிர் வாழ தகுந்த சூழல் இருக்கணும். இந்த ஜந்துக்கள் வாழ நிறைய குப்பைகள் இருக்கணும், அதை தான் சாப்பிடுதுங்க. நான் செடிகளிலே வாழ்ந்து அதிலே உணவு தேடுகிற மாதிரி என்று விளக்கியது ஆல்பட்ராஸ். அப்போது நமக்கு தேவையான உணவு, தேவையான சூழல் இரண்டையும் கொடுக்கிற மாதிரி ஓரிடம் இருந்தால் மட்டுமே வாழ முடியும். அதே மாதிரி இந்த ஜந்துக்களும் குப்பைகள் இல்லைனா பழைய நிலைக்கு வந்துடும். மறுபடியும் கடல் முழுக்க மீன்களும் மற்ற நல்ல உயிரினங்களும் வளர்ந்து வரும். சரியா என கேட்டாள் கவிநிலா. சரியா சொன்னேனே, ஒவ்வொரு உயிருக்கும் இங்கே தொடர்பு இருக்கும். அது உடையும் போது புதுசா வேற ஒரு உயிரினம் வந்து எல்லாமே மாறும். ஒன்று புதுசா வரும் உயிரினத்தில் தாக்கு பிடிக்க முடியாத சூழல் உருவாகி அழியும். இல்லைன்னா அந்த சூழலை மாற்றி அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் மற்ற உயிர்களை அழிச்சிரும் என்றது ஆல்பட்ராஸ். ஆக இந்த 5 ஜந்துக்கள் உருவாக நாம் போட்ட பிளாஸ்டிக் அணுக்கழிவுகள் மாதிரியான குப்பைகளை காரணம்னு சொல்றேன் என்றாள் கவிநிலா.
ஒரு திருத்தம், நாம போட்டதில்லை, நீங்க போட்டதும். நான் மனிதன் இல்லைப்பா, ஒரு வண்ணத்து பூச்சி. எப்பவும் இயற்கைக்கு நல்லதே செய்யும் உயிரினம். மனிதர்களை தவிர வேறு எந்த உயிரினமும் செயற்கை குப்பைகளை உருவாக்குறதில்லை என்று ஆல்பட்ராஸ் குரலில் கிண்டல். கவிநிலா தலை குனிய, வருத்தப்படாதே, நீ மற்றவர்களை மாதிரி இல்லை. இப்போ நீ செய்ய வேண்டியது ஒண்ணு மட்டும்தான். என்ன செய்யணும்? குப்பைகள் சேர்ந்துட்டே போறதால் தான் ஜந்துக்கள் வாழ அதிக வசதி கிடைக்குது. மற்ற உயிரினங்கள் அழிஞ்சிருக்கும், அதுங்க சாப்பிட்ற குப்பைகளை கிடைக்கலனா. ஆனால் குப்பைகள் சேராமல் இருக்காதே. எப்படி குப்பை உருவாகிவிட்டே தான் போகும். எப்படி இதை சரி செய்கிறது? இப்போ எங்களை எடுத்துக்கோ, எங்க கழிவு இந்த தோட்டத்தில் சேர்ந்துட்டே இருக்கு, அது ஏன் கெட்டது செய்யல என்று அல்பட்ராஸின் கேள்விக்கு விடை தெரியாமல் விழித்தாள் கவிநிலா. ஏன்னா எங்க கழிவுகள் மண்ணுக்கு உரமாகுது. இயற்கையாக உற்பத்தியாகும் எந்த குப்பையையும் இயற்கையை எடுத்து பயன்படுத்திக்கும். மனிதர்கள் அதற்கு விரோதமா ஒவ்வாத குப்பைகளை உற்பத்தி பண்றீங்க. அதை நிறுத்தினால் எல்லாம் சரியாகிவிடும் என்றது ஆல்பட்ராஸ் வண்ணத்து பூச்சி. சரிதான், சாப்பிட குப்பைகளை இல்லைன்னா அதுங்க அழிஞ்சி சுற்றுச்சூழலை பழைய நிலைமைக்கு வரும். ஆனால் நான் மாறலாம், எல்லோரும் மாறுவாங்களா என கேட்டாள் கவிநிலா. முதலில் நீ மாறிக்கோ கவிநிலா, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லும். அந்த ஜந்துக்களை அழிக்கும் முயற்சியை அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இனி உருவாகாமல் இருக்க உனது பங்காக மறுசுழற்சி பண்ண முடியாத குப்பைகளை சேர்க்காதே. இப்படி ஒவ்வொரு தனி மனிதனும் முடிவெடுத்தால் எல்லாமே மாறும் என்றது ஆல்பட்ராஸ். நன்றி ஆல்பட்ராஸ், இந்த நிமிஷத்திலிருந்தே அதற்கான வேலையில் இறங்குகிறேன் என்றாள் கவிநிலா. கவி, அங்கே யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வா, கடைக்கு போயிட்டு வருவோம் என்று அழைத்தார் அம்மா. உள்ளே ஓடிய கவிநிலா, அம்மா பை எடுக்கலையா? கை வீசிவிட்டு போய் நாம் சேர்த்த பிளாஸ்டிக் கவர்கள் போதும், இனி பையோடு போவோம் என்றபடி திரும்பி பார்த்தாள். புன்னகையுடன் சிறகடித்தது ஆல்பட்ராஸ்.